அனைவருக்கும் வணக்கம். இன்னி இனி வரக்கூடிய மழைக்கு முன்னாடி நம்ம என்ன விதமான பாதுகாப்பு பணிகள் பண்ணலாம்? நிறைய இடத்துல இருந்து ஃபோன் கால் எப்படி வருது அப்படின்னா, முக்கியமாக மேட்டு நிலங்கள்லேருந்து, அல்லது வந்து புதுசாக போர் போட்டது, அல்லது சரியாக நீண்ட காலத்துக்குமா இருக்கக்கூடிய போர்கள், உயரம் குறைந்த போர்கள், நிறைய போர் எண்ணிக்கை வச்சுருக்கவங்க, இவங்கள்ட்ட இருந்தெல்லாம் என்ன பிரச்சனை வருதுன்னா, தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, தண்ணி இல்லைன்னு. இப்போ இந்த காலத்தில் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று அரசாங்க அரசு திட்டங்களை பயன்படுத்தி பண்ணை குட்டைகளை அமைச்சிக்கலாம். இப்போ அரசு துறை அப்படிங்கிறப்ப வேளாண்மை பொறியியல் துறையில் பண்ணி கொடுக்குறாங்க. முப்பது மீட்டர் நீளம், முப்பது மீட்டர் அகலம், ஆழம் ரெண்டு மீட்டர் அப்படி. அல்லது இவங்க இருக்காங்க இல்லைங்களா, நம்மளோட பஞ்சாயத்து அலுவலகம், அவங்க வந்து நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமாக பதினைந்து மீட்டர் நீளம், பதினைந்து, அதாவது நாற்பத்தஞ்சு அடிக்கு நாற்பத்தஞ்சு அடிக்கு ஆழம் ஒன்றரை அடி, ஒன்றரை மீட்டர், அதாவது ஐந்து அடி உயரம் அப்படி பண்ணி கொடுக்குறாங்க. கேட்டு பாருங்கள், ரெண்டு பேரில் ஏதாவது ஒன்று பயன்படுத்தி இந்த மாதிரி அமைச்சுக்கிறது. எங்கே அமைக்கணும்? போர் இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் இதோட மேட்டு பகுதியில், போருக்கு நேர் மேலே இருக்கக்கூடிய மேட்டு பகுதியில் அங்கே அமைச்சுக்கணுங்க. அந்த அமைப்புக்கு எப்படி பண்ணணும்? முடிஞ்ச அளவுக்கு நிலத்துல விழுகிற தண்ணியெலாம் அதுக்கு வர்ற மாதிரி அமைப்பில் வரப்புகள் போட்டுக்கணும். அந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணும்போது முடிந்த அளவுக்கு தண்ணீரை நம்ம பண்ணைக்குட்டையில் சேகரிக்கணும். எந்த விதமான நிலமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, பண்ணைக்குட்டையை வச்சுக்கிறது என்றைக்கும் நல்லது. அதாவது நீங்கள் ரொம்ப பெருசாக போடணுங்கிற அவசியம் இல்லைங்க. யாரெல்லாம் பண்ணைக்குட்டையை போடணும்? மூணு ஏக்கருக்கு மேலே வச்சுருக்கவங்க போடணும். மூணு ஏக்கர் கீழே இருக்கவங்களுக்கு அந்த முறை வேண்டாம், இடம் போயிடும். மூணு ஏக்கருக்கு மேலே இருக்கவங்க ஒரு ஏக்கருக்கு ஒரு அமைப்புக்கு கிணறோ போரோ அதுக்கு மேலே அமைக்கிற மாதிரி பண்ணைக்குட்டை ஒன்று அமைச்சிக்கலாம். மூணு ஏக்கருக்கு கீழே இருக்கவங்க முடிஞ்ச அளவுக்கு உயரமான வரப்புகள் அமைக்கணுங்க. மண்ணோட தன்மை பொறுத்து உயரமாக முழங்கால் உயரத்தில் ரெண்டு ரெண்டரை அடி உயரம் இருக்கிற மாதிரி, மேலே தலையை தட்டினதுக்கப்புறம் ரெண்டரை அடி உயரம் இருக்கிற மாதிரியான அமைப்பில் கரைகள் அமைச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. இப்படி பண்ணுறது மிகப்பெரிய லாபம் கொடுக்கும். சரிங்களா? இதை பாருங்கள். அடுத்து மூன்றாவது முக்கியமான விஷயம், நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி கோடை உழவு பண்ணணும். கோடை உழவு பண்ணணும், வரப்பு போடணும், பண்ணைக்குட்டை போடணும். இந்த மூணு காரியம். இது இல்லாத என்ன பண்ணலாம்? வாய்ப்பு கிடைக்கிறவங்க தண்ணீர் ஓரளவுக்கு இருக்குது, அதை நான் கரெக்டாக பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சொட்டு நீர் பாசனம் போட்டுங்க. தயவுசெய்து தெளிப்பு நீர் பாசனம் வேண்டாம். தெளிப்பு நீர் பாசனத்தில் அது வேலை செய்கிறதுக்கு அதிகமான தண்ணீர் தேவைப்படும், அதிகமான பம்பு கெப்பாசிட்டி, தண்ணீர் வேணும். எல்லாம் போட்டதுக்கப்புறம் காசெல்லாம் செலவழித்து போட்டதுக்கப்புறம் தண்ணி வரல அப்படின்னு சொல்கிறது வந்து பணம் போயிடும்.
ரெண்டாவது, அரசாங்கத்து மூலமாக வாங்கியிருந்தீங்கன்னா திருப்பி ஏழு வருஷம் ஆகும் உங்களுக்கு கிடைக்க. சரியாக திட்டமிடுங்க. இது நமக்கு வரும், தண்ணி இருக்குது, நம்மளால் கொடுக்க முடியுங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முறைகளுக்கு போகணும். என்னை பொறுத்தவரை சொட்டு நீர் பாசனம் சிறந்தது. சொட்டு நீர் பாசனம் போட்டுட்டு அதுக்கு மேலே மட்டைகள் போட்டு மூடி வச்சுக்கணும், மூடாக்கு மாதிரி. அந்த மாதிரி பண்ணிக்கிறது உங்களுடைய நில குறைந்த தண்ணீரை அதிகமான பயிர்களுக்கு நல்ல விளைச்சல் பண்ண ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். இது ஒன்று கண்டிப்பாக பண்ணணும் இந்த காலகட்டத்தில். அடுத்து நம்மளுடைய நிலங்களை பொறுத்தளவில் பக்கத்தில் ஓடைகள் போகுது, அல்லது வந்து தண்ணீர் செல்லும் சின்ன சில்லோடையிலேருந்து பெரிய ஓடை வரலும் போகுதுன்னா நம்ம நிலத்தோட மேல் பகுதியில், நம்ம நிலம் இப்படி இருக்குன்னா இதோட இந்த பகுதியில் இப்படி இருக்கிற இடத்துல கொஞ்சம் மேட்டு பகுதியில் இருக்கக்கூடிய கல்லுகளை எடுத்து குறுக்க போட்டு அந்த அதை வந்து பாதையாக பயன்படுத்தலை அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல ஒரு தடுப்பணை மாதிரியான ஒரு அமைப்பை அமைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. தண்ணி நின்று போகிற மாதிரி ஒரு அமைப்பை பண்ணுறது நல்லது. இதற்கு வந்து நானே பண்ண எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து அலுவலகத்தில் சொல்லலாம், அல்லது வேளாண்மை பொறியியல் துறை அலுவலகத்தில் சொல்லலாம். அவங்க அதற்கேற்ற மாதிரி முறைகளை உங்களுக்கு சொல்லி கொடுத்து அதை செய்ய வைப்பாங்க. அப்படி செய்கிற வெற்றுக்கல் தடுப்பணைங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, கல் அடுக்கிறது மட்டும்தான். இது அடுக்குனாலே தண்ணி தேங்கினாலே உங்களோட கிணத்துலையும் போர்லையும் தண்ணி எகுந்துருங்க. அப்படி மிகுந்துச்சுனாலே குறைந்த தண்ணீர் கிடையாது. ஏன்னா இரண்டாம் கோடைன்னு ஒன்று இருக்குங்க. மே மாதம் தவிர இரண்டாம் கோடைங்கிறது ஆகஸ்ட் செப்டம்பர். அந்த ஆகஸ்ட் செப்டம்பர் வெப்பம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுதான் வந்து ஈஸியாக தண்ணியை உறிஞ்சி எடுத்துரும். அதனால் ரொம்ப முக்கியமானது அந்த நேரத்தில் நம்ம காப்பாற்றுற மாதிரி காரியங்களை பண்ணிக்கிற. இதெல்லாம் செலவுன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் கட்டமைப்பு. இதெல்லாம் செஞ்சுட்டாதான் விவசாயம் என்றைக்கு நம்மக்கிட்ட இருக்கும், பின்னாடி அதிக செலவு இல்லாமல் இருக்கும். பார்த்துக்கங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கங்க, சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.